எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகளெல்லாம் ஜெயக்கொடியே ஜெயக்கொடியே வெற்றி கொடியே கல்வாரியின் நேச கொடியே என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா. ஹல்லேலூயா. உங்கள் சத்துருக்கள் எல்லாம் உயர்ந்துக்கிட்டே போகிறாங்களா? உங்களுக்கு தீமை செய்தவர்கள், உங்களுக்கு மந்திரவாதம் பண்ணினவர்கள், பில்லி சூனியம் பண்ணவர்கள், உங்களை கேலி பண்ணவங்க, கிண்டல் பண்ணவங்க, அல்லேலூயா, உங்களை விட முன்னேறிக்கிட்டே போகிறாங்களா? உங்களை பார்த்து சிரிக்கிறாங்களா? உங்களுக்கு ஒரு வியாதி வந்ததுனால, ஒரு போராட்டம் வந்ததுனால, ஒரு கடன் பிரச்சனை வந்ததுனால உங்களை கேலி பண்ணி சிரிக்கிறாங்களா? ஹல்லேலூயா. அன்னைக்கு ஆமான் மொர்தெகாயை பார்த்து ஹல்லேலூயா அப்படி தான் நினைத்தான். நீ மட்டும்தானே என்னை வணங்கலை, இரு உன்னை நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி ஆமேன். ஆமான் பாருங்க எழும்புனான், மொர்தெகாயை அழிக்க திட்டமிட்டான். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்களா? உங்கள் குடும்பத்தை அழிக்க திட்டமிட்டிருக்கிறாங்களா? உங்கள் கைகள் விரோதிகள் மேலே உயரும். சோர்ந்து போகாதாங்க, பயப்படாதாங்க. இந்த காலை வேளை எழுப்பி துதிங்க. இந்த வார்த்தை நீங்கள் சொல்லுங்க. என் கைகள், கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் கைகள் விரோதிகள் மேலே உயரும். இனி விரோதி உயர முடியாது. என் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். இந்த காலை வேளையில் கைகளை உயர்த்தி சொல்லுங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பயந்து போகாதாங்க, சோர்ந்து போகாதாங்க. இது உங்களுடைய காலம். இது நீங்கள் ஜெபிங்க. ஜெபிக்க உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு இறங்கி வந்து அந்த அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆமானுக்கு. நீ மட்டும்தானே நீ வணங்கலை, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நான் உட்காந்துருக்கிறேன், எல்லாரும் என்னை வணங்குறாங்க, நீ மட்டும் என்னை வணங்கலை, என்ன செய்கிறேன்னு பாருன்னு பாரு சொல்லி பாருங்க. 50 முளை மரத்தை நட்டி வச்சு தூக்கு போட அதில் எப்படியாவது தூக்கி போடுறோன்னு சொல்லி பிளான் போட்டு செஞ்சான். குடும்பமாக செஞ்சாங்க. அல்லேலூயா. பாஸ்டிங் போட்டு செபிச்சாங்க. அதே மரத்தில் அவனை தூக்கி போட்டாங்க. அல்லேலூயா. மொர்தெகாய் உயர்த்தப்பட்டார். இன்றைக்கி உங்களுக்கு விரோதமாய் விரோதி எழும்பிட்டாங்களா? உங்களுக்கு விரோதமாக குழி வெட்டிட்டாங்களா? அதில் அந்த குழியில் அவங்க தான் விழ போகிறாங்க. அதில் உங்கள் வியாபாரத்தை குழி வெட்டினாங்களா? உங்கள் பிசினஸ் குழி வெட்டினாங்களா? உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில் குழி வெட்டினாங்களா? விரோதிகள் உங்களுக்கு விரோதமாக பேசி பேசி உங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா? சஞ்சலப்படுத்துகிறாங்களா? அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய வசனம் சொல்லுது, உன்னுடைய கை உன் விரோதிகள் மேலே உயரும். உன் குடும்பத்தில் உன் பிள்ளைகளுடைய கை, கணவன் மனைவி, உங்கள் வியாபாரத்தில், பிஸ்னஸில், கம்பெனியில் போட்டிகள் பொறாமைகள் இருக்கிற இடங்களில் உங்களுடைய கை விரோதிகள் மேலே உயரும்.
உயரும். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதம் பாளையம் இறங்கியிருக்கிறாங்களா? பயப்படாதங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நீ பிடித்து நில்லுங்க, பயப்படாதங்க. இந்த காலைல வேளை வார்த்தையை சொல்லுங்க. உங்களுடைய கை விரோதிகள் மேலே உயரும். வேத வசனம் சொல்லுது. கர்த்தருடைய வார்த்தை உண்மை உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை உயிர் உள்ளது. இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இயேசுவே எனக்கு இரங்கும், என் சத்துருக்கள் பெருகிவிட்டார்கள். அல்லேலூயா. என் அல்லேலூயா. குடும்பத்தை எங்களையும் வேதனைப்படுத்துகிறாங்க. ஷபல அழுது கொண்டு இருக்க தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். அல்லேலூயா. உன்னுடைய கை விரோதிகள் மேலே உயரும். அல்லேலூயா, அல்லேலூயா. உயரும். அதை பார்த்தவங்க வெட்கப்பட்டு போவார்கள். உன் சத்துரு எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். ஷபலபரிக்க நீ சங்கரிக்கப்பட்ட இடத்துல ஆமென் கர்த்தர் உங்களை தலைநிமிர்ந்து நடக்க வைப்பார். அவங்க சங்கரிக்கப்படுவார்கள். உங்களுடைய கை எந்தெந்த இடத்துல ஆமென் கீழே தாழ விழுந்துச்சோ அதே இடத்துல கர்த்தர் உங்களுடைய கை விரோதிகள் மேலே உயர வைப்பார். சபலபரிக்கிறவா. அல்லேலூயா. அவருடைய வார்த்தையின் வல்லமை கடந்து வருகிறது. பரிசுத்த ஆவி உங்க வீட்டில் அசைவாடுகிறார். சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க. இனி அவ்வளோதான் நினைக்காதங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க, ஒன்றும் முடியலை. உங்கள் கை விரோதிகள் மேலே கண்டிப்பாக இன்று உயரும். சோர்ந்து போகாதங்க. செபிங்க, காலைல எழும்புங்க, எழும்புங்க, துதிங்க, துதிங்க, வார்த்தையை சொல்லி சொல்லி அறிக்கிடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டியா, அக்னி இறங்கட்டியா. உங்களுடைய பிள்ளைகளோட கை விரோதிகள் மேலே உயரட்டும், உயரட்டும். எது வரைக்கும் அவள் விரோதிகள் உயர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்கப்பா. உங்களுடைய பிள்ளையோட கை விரோதிகள் மேலே உயரட்டும். இந்த காலை வேளையில் அதிசயங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஆமானோட திட்டத்தை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பொல்லாத மக்கள் போட்ட திட்டங்களை உடைக்கிறேன். அல்லேலூயா. தேவனே, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த காலை வேளை காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை கொடுங்கப்பா. இனி எங்களுடைய கை விரோதிகள் மேலே உயரணும். உடைய சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்களாக. எந்தெந்த இடத்துலலாம் உடைய பிள்ளைகள் அழுது கொண்டு ஆமேன் வெட்கத்தை அனுபவித்த அதே இடத்துல கைகளை உயரட்டும் இயேசுவின் நாமத்தினால். உயர்த்தி காட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். உங்கள் பிள்ளைகளை தலைநிமிர்ந்து நடக்க வைப்பீராக. ஷவல தரி மந்திரங்கள் தந்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால். இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை வேலியடித்து பாதுகாத்துக்கணும். விபத்துக்களுக்கு, ஆபத்துக்களுக்கு, தீங்குகளுக்கு, துன்பங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். பொல்லாத மனிதர்களுக்கு பாதுகாத்துக்கொள்ளும். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். மீண்டும் மீண்டும் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்கிறேன். பிதாவே, ஆமென்.